அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் எப்போ வேணாலும் நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற பயத்தோடையே வாழணும், அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழணும். செல்வம் இன்றைக்கி இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும், காரு, வண்டி, வாகனம் எது வேணாலும் நம்மக்கிட்ட இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம கூடவே இருக்குமா? நமக்கு பின்னாடி நம்ம போகும்போது நம்ம கூடவே வருமா? சிலருக்கு அந்த செல்வத்தை வைத்து அந்த பணம் இருக்கிறத வச்சு செருக்கு இருக்கும், என்னை யார் எதுவும் பண்ணிட முடியாது, நாங்கள்லாம் யாருன்னு தெரியுமா அப்படின்னு வேணால் சொல்லிக்கிட்டு வாழ்வாங்க. ஆனால் அவங்க கீழே விழுந்து கிடக்கும்போது அந்த செல்வம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில் செல்வம் நிலை இல்லாதது, அந்த சொல்லுவாங்க இல்லையா சக்கரங்கிறது, வாழ்க்கையில் சக்கரங்கிறது அந்த ஆறு கால்கள் மேலேருந்து கீழேயும் வரும், கீழேருந்து மேலேயும் போகும். ஒன்றுமே வசதி இல்லாத, சாப்பாட்டு கூட வழி இல்லாதவங்க நல்ல அவங்களுடைய உழைப்பால் முன்னேறி வசதியானவங்களாக வாழலாம். ரொம்ப வசதியாக வாழ்ந்து இந்த ஊரே எங்களோட தான், அவ்வளோ நிலம் கரை எல்லாம் இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ சொல்லுவாங்க. அப்படி ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தவங்க அதுக்கப்புறம் கீழே போயிடுவாங்க. இப்படி நம்மளுடைய இட இலக்கியங்கள் எல்லாமே என்ன செய்யும், எப்போவுமே செல்வம் நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது, செருக்கோடு வாழக்கூடாது, ஆணவத்தோடு வாழக்கூடாது, அன்போடு வாழணும், அமைதியாக வாழணும், மற்றவங்களை அரவணைத்து வாழணும். இந்த வழியிலேயே தான் நம்மளை அற இலக்கியங்களெல்லாம் நம்மளை வழிநடத்தி செல்லும். அந்த வகையில் ஒரு பாடல், அதாவது ஒரு மனைவி என்ன செய்கிறா, கணவனுக்கு சாப்பாடு ஊட்டுறா. உட்கார வச்சு இலை போட்டு அறுசுவை உண்டி. அறுசுவைன்னா நம்மளோட சாப்பாட்டில் ஆறு வகையான சுவையும் சமமான அளவு இருந்தால் தான், அந்த ஆறு வகையான சுவையையும் எப்போதும் சேர்த்து கொண்டால்தான் நம்ம உடம்புக்கு என்ன வராது, நோய் வராது. துவர்ப்பு, உவர்ப்பு, காரம், இந்த ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒவ்வொன்று வச்சுருக்குறோம். உப்பு, மிளகா, பாவக்காய், துவர்ப்புனா இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு, இதெல்லாம் தான் என்ன எதில் வரும், துவர்ப்பில் வரும். இனிப்பு, புளிப்பு, இப்படி ஆறு வகையான சுவையையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், சாப்பாட்டில் எப்போதும் சேர்த்துக்கணும். கசப்பு இல்லை அதை சேர்க்கக்கூடாது, ஐயோ துவக்குமா அது எனக்கு பிடிக்காது அப்படின்னம்னா நம்மளோட உடம்புல என்ன செய்யாதான், அந்த சமநிலையில் இருக்காது. உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் சமநிலையில் இருக்காமல் நமக்கு வேறு ஏதேனும் நோய்கள் வரும். அதனால தான் ஆறு வகையான சுவையையும் எப்போதும் சாப்பிடணும்னு நமக்கு சொல்கிறாங்க. அப்படி ஆறு வகைப்பட்ட சுவையையும் மனைவி என்ன செய்கிறான்னா, சாப்பாடு இலை போட்டு சாப்பாடு போட்டு எல்லா எல்லா எல்லாம் பரிமாறி ஊட்டுறா. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அவன் போதும் போதும் போதும்னு சொல்கிறான். இல்லை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் போட்டுக்கோங்க, இந்த ரசம் நல்லா இருக்குது போட்டுக்கோங்க, தயிர் கொஞ்சம் நல்லா இருக்குது போட்டுக்கோங்க, இந்த குழம்பு உங்களுக்கு பிடிக்குமேன்னு செஞ்சேன், இந்த பொரியல் உங்களுக்காக தான் செஞ்சேன், இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்றான் ஒருத்தன்.
அவனே அவனோட வாழ்க்கையில் இன்னொரு இடம் அப்படியே மாறி போகுது. மனைவி இல்லை, வசதி இல்லை, பணம் இல்லை, எல்லாம் போயிடுச்சு. யார்கிட்டையாச்சும் போய் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. அதுதான் அந்த நிலையில்லாதது. அங்கே போதும் போதும்னு சொல்லி சாப்பிட்டான், இங்கே எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு கேட்குறான். அங்கே ஆறு சுவை உண்டி சாப்பிட்டான் மனைவி கொடுக்கும்போது, இங்கே எனக்கு கொஞ்சம் கூழ் இருந்தால் கொடுங்க போதும் அப்படின்னு கேட்குறான். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படியும் இருக்கும், அந்த நிலைமைக்கும் இருக்கும், இந்த நிலைமையிலையும் மாறிடும். இப்போ நம்ம அங்கே போய் நேரடியாக அப்படியே பிச்சைக்காரன் தான்ட்டு ஆயிட வேண்டாம். இப்போ நம்மளே இங்கே மனைவியோடு இங்கே நம்ம நாட்டில் மனைவியோடு உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறோம். ஏதோ வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெருநகரங்களுக்கு வேலைக்கு போகிறோம். இல்லை அது இல்லாமல் வெளிநாடுகளுக்கே கூட போகிறோம். அங்கெல்லாம் போனோம்னா மனைவி கொடுத்த மாதிரி அதே சுவையோட நமக்கு பிடிச்ச சாப்பாடு, இல்லை வேண்டாம் அது கொஞ்சம் கூட வை இப்படிலாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரியோ இல்லை பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற மாதிரியோ என்ன இல்லை இல்லை வாழ்க்கை அப்படியும் புரட்டி நம்மளை போட்டுருது. தட்டை வச்சுட்டு லைனில் நின்று சாப்பாடு கேட்டு வாங்கி, ஏ முடிஞ்சிருச்சா சட்டி எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி இன்னொரு சட்டி கொண்டு வர வரைக்கும் அங்கேயே நின்று, ச்சே என்னடா வாழ்க்கை இது, உட்கார வச்சு தண்ணி குடிங்க, தலையில் அடிச்சுக்கோங்க, தண்ணி குடிங்க அப்படி சொல்லி கொடுத்த சாப்பாடு எங்கே, இங்கே நின்றுட்டு கேட்டு வாங்கி சா வாழ்க்கை நம்மளை என்ன செய்யும், எந்த இடத்துக்கு கொண்டு போனாலும் நம்மை நாம் நிலைப்படுத்தி பக்குவப்படுத்தி வாழ கற்றுக்கணும். வாழ்க்கை எது வேணாலும் நம்மளை செய்யும், சறுக்கி விடும், மேலே ஏற்றி விடும். அதுதான் நிலையில்லாதது. அந்த தண்ணியில் இருக்கிற நீர்க்குமிழி அது எப்படி நிலையில்லாததோ எப்போ வேணாலும் என்ன செய்யலாம், உடையலாம். எந்த வயதினருக்கு வேண்டுமானாலும் இறப்பு வரலாம், எந்த வயதினருக்கு வேண்டாம் வேண்டுமானாலும் செல்வம் வரலாம் போகலாம். அப்போ நாம் என்ன செய்யணும், எனக்கிட்ட இன்றைக்கி இருக்குதே அப்படிங்கிறதுனால ஆணவத்தோட ஆடிடக்கூடாது. எப்போ நம்மக்கிட்ட செல்வம் அதிகமாக இருக்குதோ அப்போ என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து இரு செல்வம் இருக்கும்போதே பிறருக்கு கொடுத்து நல்ல பெயரையும் நல்ல வாழ்க்கையையும் வாழ கற்றுக்கணும். அப்போ தான் வறுமையில் நம்ம வாடினா கூட நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க, ச்சே எப்படி வாழ்ந்தார், இருக்கும்போது எல்லாருக்கும் வாரி கொடுத்தாருன்னு அப்படிங்கிற ஒரு நல்ல சொற்களாவது நம்ம காதில் விழுகும். இல்லைன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவன் ஆடின ஆட்டத்துக்கு பாரு அவன் கெ எப்படியெல்லாம் தெரிகிறான்னு சொல்லி இப்படி மேற்கொண்டு நமக்கு வேதனையையும் தரும். அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லால் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்றிறப்பர் ஓர் இடத்து கூலெனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்றன்று. அறுசுவை உண்டிய ஆறு வகைப்பட்ட சுவையோடு கூடிய உணவை அமர்ந்து இல்லால் ஊட்ட மனைவி கொடுக்க சாப்பிட்டான்.
இன்றைக்கி என்ன செய்கிறான்? அமர்ந்து இல்லா மறுசிகை நீக்கினா, இந்த முன்னாடி வீட்டில் நெல் அவிச்சு அதில் சாப்பாடு போடும்போது இப்போதான் அந்த கம்ப்யூட்டர் முறையில் கல் குருணை கருப்பரிசி நீக்கப்பட்டது வருது நமக்கு. முன்னாடி சாப்பாட்டில் ஒரு கருப்பு அரிசி இருக்கும் இல்லையா, அந்த அரிசியை மறு அந்த அரிசி அந்த சோத்தை எடுத்துட்டு சாப்பிட்டானான். நீக்கி உண்டவரும் வறிஞராய் சென்று இறப்பர். துன்பப்படுபவனா இல்லாதவனா ஏழ்மையானவனா போய் ஒருத்தங்கிட்ட சாப்பாடு கேட்குறான். கூழ் எனின் கூழை கொடு, கூழாவது கொடுங்க அப்படி கேட்டு வாங்கி குடிக்கிறான்னா இது ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடை தெரிஞ்சுக்கங்க. செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்றன்று. செல்வம் ஒரு இடத்தில் நிலையாக நிற்பது கிடையாது. அப்போ காலம் காலமாக செல்வம் நிலையில்லாதது இருக்கிறதுனால ஆணவத்தில் ஆடிராதீங்கன்னு நமக்கு பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நாலடியாருங்கிற நூலில் தான் இந்த பாடலும் இருக்குது. அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லால் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்று இறப்பர் ஓர் இடத்து கூழெனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்றன்று. இந்த சேனல் பார்க்குறவங்க வாழ்க்கையில் நம்ம நல்ல செய்திகளை காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். அதையும் நம்முடைய உயரிய மொழியான தமிழ் மொழியில இருந்து நல்ல செய்திகளை தினந்தோறும் கேட்கக்கூடிய இந்த தமிழ்கூடு யூடியூப் சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த செய்தி போய் சேரும்படியாக பகிர்ந்து கொள்ளுங்கள் எல்லார்கிட்டையும். தினந்தோறும் உங்களோடு தமிழ் கற்க தமிழ் பயில தமிழ்கூடு சேனல் உங்களை தேடி வரும். நன்றி.